ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம நெத்திலி மீன் அவியலும் மயக்கின கிழங்கும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ நெத்திலி மீன் அவியல் செய்கிறதுக்கு நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக நெத்திலி மீன் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்தோம். ஸோ நெத்திலி மீன் கழுவுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதோட குடலையும் தலையும் கிள்ளிட்டு வாலை கிள்ளிட்டா அது ஈஸியாக க்ளீன் ஆகிடும். நெக்ஸ்ட்டு ஒரு மண் சட்டியில் போட்டுட்டு நம்ம கை வச்சு கொஞ்சோண்டு வெரசி எடுத்தோன்னா நெத்திலி மீன் வந்து நல்லா க்ளீன் ஆகிடும். அதோட சுண்ணாம்பெல்லாம் போய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அண்ட் then தண்ணியில் ஒரு 2-3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டா அவ்வளோதான், நம்மளுக்கு நல்லா க்ளீனான நெத்திலி மீன் ரெடி ஆகிடும். அண்ட் then கிழங்கு மயக்க போகிறதுக்காக கிழங்கோட தோலை உரிச்சிட்ருக்குறாங்க என் பாட்டி. ஸோ இந்த கிழங்கு தோல் நல்லா உரிச்சிட்டு தென் அதை பீஸ் பீஸாக கட் பண்ண போகிறோம். வாங்க, இது ரெடி ஆகிற கேப்பில் நம்மளுக்கு மீன் மசாலாவுக்கு தேவையான தேங்காய் திருவி எடுத்துக்கலாம். ஸோ தேங்காய் திருவுறதுக்குள்ளாரையும் என் பாட்டி வந்து தோல் உரிச்சிட்டு கிழங்கை கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கிழங்க குட்டி குட்டியாக க்யூப்ஸ் க்யூப்ஸாக வந்து கட் பண்ணணும். அப்போ தான் கிழங்கு மயக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. நம்ம மீன் அவியலுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு மிக்சி ஜாரில் திருவின தேங்காய், தென் 10 சின்ன வெங்காயம், 5 பல் பூண்டு சேர்த்துட்டு கொஞ்சோண்டு சீரகம், அதுக்கப்புறமா மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம். அண்ட் கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். இதை மூடி நம்ம தண்ணி விடாமல் அப்படி அவியலுக்கு எப்படி அரைப்போமோ அது மாதிரி திரு திருன்னு அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ இதுதான் மீன் அவியலுக்கான மசாலா பதம். இப்போது பாட்டி கிழங்க நல்லா க்யூப்ஸாக குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுட்டாங்க. கிழங்கு முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு அதை ஸ்டவ்வில் வைக்க வேண்டியது தான். அண்ட் ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடணும். இது ஹை ஃப்ளேமில் விட்டுடணும். இது ரெடி ஆகிறதுக்கு 30 மினிட்ஸ் ஆகும். அதுக்குள்ளார மீன் அவியல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ மீன் அவியலுக்கு ஃப்ரெஷ்ஷான நெத்திலி மீன் கூடவே ஒரு மாங்காய் தேவை. ஸோ மாங்காவை இந்த மாதிரி வீடியோவில் காமிக்கிற மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கணும். அப்போ தான் பார்க்கறதுக்கும் டெலிஷியஸாக இருக்கும் அண்ட் சாப்பிட்றதுக்கும் டெலிஷியஸாக இருக்கும். தென் ஒரு தக்காளி எடுத்து அதையும் இந்த மாதிரி நீள நீளமாக தான் கட் பண்ணிக்கணும். ஸோ ரெண்டும் கட் பண்ணி முடித்ததுக்கப்புறமா ஒரு பேனில் ஆயில் போர் பண்ணி கடுகு, தென் கறிவேப்பிலை போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி அண்ட் மாங்காய் போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வதக்கி விட்டுட்டு தென் வந்து நம்ம நெத்திலி ஃபிஷ்ஷை ஆட் பண்ணி அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிட வேண்டியது தான். தென் தேவையான அளவுக்கு நம்ம வாட்டர் போர் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுதுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம மீன் வந்து உடையாமல் நல்லா சூப்பராக அப்படியே கிளறி விடணும். பார்த்து நிதானமாக பக்குவமாக கிளறணும். அப்படி இல்லைன்னா மீன் வந்து உடஞ்சிரும். மீன் உடஞ்சா பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. அண்ட் உப்பு போட்டு மூடி வச்சிடணும் 20 மினிட்ஸ். ஆஃப்டர் 20 மினிட்ஸ் எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் நம்மளோட சூப்பரான மீன் அவியல் ரெடி. மீன் அவியல் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிட வேண்டியதான். வெங்காயம், 5 பல் பூண்டு, ஒரு கொத்து கறிவேப்பிலை, ஒரு ஸ்பூன் சீரகம், திருவின தேங்காய் கொஞ்சம், தென் ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு புளியை ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். ஸோ அரைச்சதுக்கப்புறமா பேஸ்ட் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம கிழங்க வடிக்க போகிறோம். கிழங்குல இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே சூப்பராக ட்ரெயின் பண்ணிடணும். அப்போ தான் நம்ம வந்து கிழங்க நல்லா மயக்க முடியும். ஸோ ட்ரெயின் பண்ணதுக்கப்புறமா எகெயின் ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மசாலா பேஸ்ட்டை இந்த மாதிரி மேலே ஊற்றி நல்லா கிளறி விடணும். ஸோ 1 மினிட் ஹீட்டில் தான் இருக்கணும். அண்ட் இந்த மாதிரி ஒரு நல்ல ஹெவியான கரண்டியை வச்சு நல்லா கிளறி விடணும். ஸோ இது மயக்கிறதுக்கு ஆக்சுவலி துடுப்பு இருக்குது. ஸோ எங்ககிட்ட இப்போ துடுப்பு இல்லாதனால இந்த மாதிரி ஹெவியான கரண்டியை வச்சு நல்லா இடிக்க இடிக்க கிழங்கு நல்லா மசிஞ்சு நம்ம ஊற்றி இருக்கிற மசாலா எல்லா கிழங்குலேயும் படுற மாதிரி கிழங்கை இந்த மாதிரி திருப்பி திருப்பி புரட்டி புரட்டி போட்டுகிட்டே இருக்கணும். இது ஒரு 3 மினிட்ஸ் வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சு இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு சூப்பரான கிழங்கு மயக்கினது ரெடி ஆகிடும். ஸோ இது ஒரு 75% இருக்கும்போது திரும்ப காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் செஞ்சோன்னா நம்மளுக்கு இந்த டிஷ் வந்து ரெடி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஹெவி பாட்டம் கரண்டி வச்சு நம்ம நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அவ்வளோதான், நம்மளுடைய கிழங்கு மயக்கினது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்மளோட அவியலும் மயக்கின கிழங்கும் ரெடி ஆகிடுச்சு. இப்போது தட்டில் சாதம் போட்டு மயக்கின கிழங்கு கொஞ்சம் வச்சு அதுக்கப்புறமா இந்த அவியல் பார்க்குறதுக்கே எவ்வளோ டெலிஷியஸாக இருக்குல்ல. ஸோ சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அண்ட் டெலிஷியஸாக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நெத்திலி மீனில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. எஸ்பெஷலி ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இதில் நிறையா இருக்கிறதுனால நம்ம ஓவரால் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ இதை அடிக்கடி நம்ம உணவில் எடுத்துக்கிறது நம்மளுக்கு ஓவரால் ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணி தரும். இப்போ வாங்க நம்ம சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்போது ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு கிழங்கு பீஸ் எடுத்து சாப்பாடோட வச்சுட்டு, தென் நெத்திலி மீன் ஒரு 2 பீஸ் எடுத்து வச்சுக்கணும். தென் ஒரு மாங்காவை எடுத்து வச்சு நம்ம சேர்த்து சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். அண்ட் then நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Bye guys.